ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க, இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் இல்லையா, அதனால் நான் வந்து மீதமான எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சு சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். இந்த கிளாஸில் ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், முக்கால் டம்ளர் நான் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்களேன். மிளகு எடுத்திருக்கேன், சீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், வெந்தயம் ஒரு குவார்ட்டர் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு உளுந்து கொஞ்சம், ரெண்டு துளி பட்டை, ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன், நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மூணு கத்திரிக்காய், இதை லாஸ்ட்டாக தான் நான் கட் பண்ணி போடுவேன். கொஞ்சம் ஆனியன், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் பீன்ஸ், கொஞ்சம் கேரட்டு, ஒரே ஒரு சவ் சவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலாவை நான் வந்து இந்த பேனில் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். லைட்டாக நம்ம மசாலாவை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அது வந்து பொன் வறுவலாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அந்த மசாலாவை தீய விட்டுறாதீங்க. தீஞ்சிட்டா இந்த சாம்பார் சாதத்துக்கு ஸ்மெல்லே ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி மாறிடும். பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம் அதை. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் கேஸ் இருந்தால் நல்லா இருந்துருக்குங்க. இந்த ஸ்டவ் வந்து செட்டே ஆகலை பாருங்களேன். ஓகேங்க, பொன் வறுவலாக எடுத்துருந்துருக்கலாம். எடுத்தாச்சு. எடுத்துட்டேன் பாருங்கள். குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடானதுக்கப்புறம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயே போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைனாலும் நார்மல் எண்ணெயிலே செய்யலாம். செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இந்த சா இந்த ஒன் பாட் ரைஸ் வந்து உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. நான் என் பசங்களுக்காக இப்படி தான் செய்வேன். அடுத்தது பாருங்கள், நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதுலேயும் வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லையா, லைட்டாக ஒரு நாலஞ்சு போட்டால் போதும். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா நம்ம பவுடர்லேயே கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோம் இல்லையா. இப்போ அந்த வெந்தயம் வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஆனியன் வந்து அதிகமாக எடுக்கலை, கொஞ்சமாக ஒரு குட்டி ஆனியன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் சேர்த்துக்கிறேன்.
ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், இந்த ஸ்பூனில் கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்கிறதுக்காக. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் காய் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆனிச்சு. நான் லாஸ்ட்டாக தான் கத்திரிக்காய் கட் பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள். ஏன்னா அது முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டா அந்த ஒரு கார ஸ்மெல் வரும், காரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஆனியன் சாரி கேரட் பீன்ஸு, அப்புறம் நான் ஒரு பொட்டேட்டோ ஒரு சௌச்சௌ கட் பண்ணி வச்சுருந்தேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நான் ஏன் பெருசாக கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பசங்களுக்கு வந்து நான் இதை மசிச்சு விட்டுறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா காயும் ஒன்றா சேர்த்துட்டேன். நம்ம எப்பயாவது எமர்ஜென்சின்னா இந்த சாப்பாடை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க, ஈஸியாக இருக்கும். அப்புறம் சில்லி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது பார்க்க காஷ்மீரி மிளகாய் சில்லி மாதிரி தான் இருக்கும், பட் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். நான் வந்து ரெண்டு டம்ளர் ரைஸு முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துருந்தேன் இல்லையா, மொத்தமாக நான் இதுக்கு ஆறு கிளாஸ் வந்து தண்ணி வைக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு எல்லா திங்ஸுமே அப்பப்போ உடனே ரீப்ளேஸ் பண்ணிடணுங்க. பக்கத்துலேயே திங்ஸ் நிறைய அடைச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து நான் மிளகாயை வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மற்ற ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, பவுடரை வந்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் இல்லாட்டி கசகசா இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ஆஃப் ஸ்பூன் அந்த மாதிரி கசகசா கூட ஆட் பண்ணிக்கோங்க ரோஸ்ட் பண்ணும்போது. நான் இப்போ வந்து பவுடரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அந்த புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, சேர்த்துட்டு அதுவும் சேர்த்துக்கிறேன். புளிக்கரைசலையும் சேர்த்துட்டேன். அடுத்து கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி நல்லா கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறமா ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சாப்பாடு வந்து குழண்டு வர மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் அந்த சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ குக்கர் மூடி போடுறேன்.
ஆக்சுவலி குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு சும்மா மட்டும் மூடியை மூடி வைங்க. அதுக்கப்புறமாட்டுக்கு நல்லா கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விடுங்க. இதில் பாருங்கள், இந்த ஊரில் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கும் தண்ணி. சுடு தண்ணி வச்சு தான் குடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் அந்த சாப்பாட்டுக்கு அப்பளம் இல்லைன்னா எப்படி, பசங்க அப்பளம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக நான் கொஞ்சம் அப்பளம் பொரிக்கலான் இருக்கேன். அப்பளம் ப்ளஸ் நம்ம ஊரில் வடகம்லாம் போடுவோம்ல, அந்த கஞ்சி வடகம்லாம், அது கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வடகம்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் போடும்போதே ஆதிரன் பக்கத்தில் இருந்துட்டு என்கிட்ட கேட்பான், அம்மா ஆ ஆ அப்படி சொல்லி. இங்கே பாருங்கள், எடுத்து கொடுக்குறேன் அவனுக்கு. நான் அப்பளம் அடுக்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலி அப்பளம்னா அவங்க அப்பாவும் பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு கொஞ்சம் அப்பளம் அடுக்கியிருக்கேன். அவ்வளோதாங்க, லன்ச் டைமும் வந்துச்சு. நல்லா பசி எங்களுக்கு. சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிடணும். இந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து பசங்களை வந்து நல்லா குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு நல்லா மேக்கப் போட்டு விடணும் அவங்களுக்கு. அடுத்தது அதாங்க பண்ண போகிறேன். பாப்பாவுக்கும் பையனுக்கும் குளிக்க வச்சுட்டு மேக்கப் போட போகிறேன்.
ஓகே, பாப்பாவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வந்துட்டாங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் டூ இயர்ஸ்க்கு பிளான் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். இங்கே எடுத்துட்டு வந்து இப்போ வந்து சிக்ஸ் மந்த்து தான் ஆகுது. இப்போவே இது கரெக்டாக இருக்கு. சின்னதான மாதிரியே ஒரு ஃபீல். பொண்ணுங்க வே- வேகமா வளரும்ன்றது இதுதான் போல. இருமா, பவுடர் அடிக்கல என்ன பாப்பாக்கு? பாப்பாக்கு ஐப்ரோ போட்டு. ம் ஓகே, க்ளோஸ் ரைஸ். இரு இரு இரு. ஆதி வெளில போயிட்டான்ல, குட் பை சொன்னோடனே வெளில போயிட்டான். சரி ஓகே. இருமா இருமா, வெயிட் பண்ணுமா, அம்மா வச்சிட்டு இருக்கான்ல. ம் ஓகே, கையெடு கையெடு. ஓகே சரி ஓகே, இரு அம்மா வைக்கலாம் இரு. பாப்பாவுக்கு மைக் வேணுமாங்க, கேட்டுக்கோங்க. ஓகே ஆ நீ க்ளோஸ் ஐஸ், ஐஸ் க்ளோஸ் பண்ணு.
இருமா. இந்த பொட்டு வச்சு தாங்க பாப்பாவுக்கு எப்பவுமே மேட்ச் மேட்சாக ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி பொட்டு வைப்பேன். ஓகே ஓகே, வெயிட் பண்ண வெயிட் பண்ண. சரிம்மா. ஓகே, நான் எப்பவும் பாப்பாவுக்கு இந்த டேஸ்லர் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி இது நல்லாயிருக்கும் டேஸ்லர் அவளுக்கு ஐப்ரோ போடுறதுக்கு. நான் இதுதான் யூஸ் பண்ணுவேன். ஓகே மதனி, கிளிப்பு கழட்டக்கூடாது அம்மா வச்சேன்னா. ஓகே, பாப்பாவுக்கு காதில் பட்ஸ் போட்டு விட்ருவோமா? முன்னாடியே போட்டிருக்கணும், ஆமாம் இருந்துட்டு. ம் ஏன் இல்லைம்மா. பாப்பா மணி எங்கம்மா? கிட்ட வா. ஆதி எடுத்தானா? கீழே உட்கார், அம்மா கிட்ட உட்காந்து கம்மி. ம் குட் கேர்ள் ஆனி, குட் கேர்ள் இல்லை தங்கம்? யா ஆதி எடுத்தானா? ஆதிக்கிட்ட கேட்போம் எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். ஓகே, கிட்ட வா தங்கம். ஆக்சுவலி பாப்பாவுக்கு வந்து முடியே படிய மாட்டேங்குது இல்லை தங்கம்? பாப்பா கிளிப்பு வச்சாலும் முடி படிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் முடி வளரணும் இல்லைம்மா? பாப்பா ஸ்கூல் போறியா? ஏன்டா? ஏன் தங்கம் வேணாம் சொல்லக்கூடாது சாமி. போறேம்மா சொல்லணும். ஓகே சொல்லணும் அம்மா கேட்டா. வேணாம் சொல்லக்கூடாது தங்கம். ஓகே ஓகே அம்மா. இங்க நிமிரு நிமிரு, அம்மா பாரு. ஓகே அம்மா சொல்லணும். ஓகே. ஆ என் தங்கம் ஓகே அம்மா.
ஆக்சுவலி இன்னைக்கு காலையில் நிறைய தேங்காய் எண்ணெய் வச்சு விட்டாங்க பாப்பாவுக்கு. முடி வந்து ப்ரௌன் கலர்ல மாறிக்கிட்டே வருது. அங்கே போய் ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் போய் ஹாய் சொல்லு. ஓகே கிட்ட இன்னும் பின்னாடி வா. ஹாய் பாய். சரி ஓகே, அவங்களுக்கு ஏபிசிடி சொல்லு. A B C D E F, அதுக்கப்புறம் சொல்ல மாட்டா.
A B C D E F.
ஜி. அங்க பின்னாடி பாட்டு ஓடுது, அதுக்கு டான்ஸ் ஆடுற பார்த்துக்கோங்க. ஓகேடா, பாய் சொல்லுமா. Bye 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 bye. இன்னும் தம்பி குளிக்கல, தம்பி குளிச்சுட்டு மேக்கப் போட்டாதான் கொஞ்சம் வேலை குறையும். ஓகேங்க, பை பை. தம்பி வளர்ந்துட்டான். இந்த டிஷ் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. ஓகே, தம்பிக்கு என்ன கலர் போட்டு வேணும்? என்ன கலர் வேணும்? எல்லோ, ஒயிட், ஆரஞ்சு, என்ன கலர் தம்பிக்கு வைக்கணும்? எல்லோ வைக்கணுமா? ஆதி, அம்மா, ஆடு, இலை, ஈட்டி, உரல், ஊஞ்சல், எலி, ஏணி, ஐந்து, ஒட்டகம், ஓடம், ஔவையார். அவ்வாச்சி இல்ல, ஔவையார். இரு, ஆட்டமக்கன். ஔவையார். எக்வால், எக்வால், ஆப்பிள், பால், கேட், டாக். கை கட்டு, கை கட்டு. அங்க திரும்பி அங்க பாரு, அங்க பாரு, கேமரா பார்த்து சொல்லு. ஆ, கை கட்டு, கை கட்டு சொல்லு. ஆப்பிள். ஆக்சுவலி ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணோம். ரொம்ப நாளா இந்த பேக் வரவே இல்லை, இப்போ வந்திருக்கு. ஓகே, ஓப்பன் பண்ணலாம் வாங்க. இது வந்து வாட்டர் பாட்டிலுங்க. ஹஸ்பண்ட் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்காக பாட்டில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்திருக்கு. Okay, let's see. Wow, black colour பாருங்க. சூப்பருங்க, நல்லா இருக்கு. ஒரு லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி நாங்கள் கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் தேடினோம், அது கிடைக்கல போல். பட் நைஸ், நல்லா இருக்கு இதுவும். அப்புறம் ஒன் மோர் திங், ரொம்ப நாளாக வந்து பசங்களை வெளியில் கூப்பிட்டு போனால் என்கிட்ட கரெக்டான பேக் இல்லைங்க. என்கிட்ட ஹேண்ட் பேக் இருக்குது, ரொம்பவே பெரிய பேக்காக இருக்குது. அதை நான் எடுத்துகிட்டு கம்மியான திங்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு போக முடியல. ஏன்னா பசங்களையும் நான் கேரி பண்ணிக்கணும், சில டைம் பேக்கையும் கேரி பண்ணணும். ரெண்டு பேருமே கஷ்டம் இல்லையா? அது நான் twins ரெண்டு பேரையும் வச்சுட்டு அவ்வளோ பெரிய பேக்கை தூக்கிட்டு நான் வர முடியாது. ஸோ இந்த பேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் வாட்டர் பாட்டிலும் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி மட்டும், இந்த பர்பஸ்க்காக மட்டும் இந்த பேக் நான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு பாருங்க, I like it. ம் ஓகே, நைஸ்ங்க. Red colour. Okay, உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. குட்டி பேக் தான், பட் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது கண்டிப்பாக. என்கிட்ட இருக்க ஹேண்ட்பேக் ரொம்பவே பெருசு, அதனால் இதை நான் தேவைக்கு வாங்க வேண்டியதாக இருக்குது. பாட்டில் பாருங்க, I like it. இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவதுன்னா பார்க்கலாம்.